நான் சுமார் 1.5 வருடங்களுக்கு மேலாக யூடியூபில் வீடியோக்கள் போட்டு வருகிறேன். அதில் அதிகமும் ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபையார் சபையை நடத்துகிற பிரதான அப்போஸ்தலருக்கு கீழ்ப்படியாமல் பேச்சில் இடறல் உண்டாக்குவது பற்றியே போட்டு வருகிறேன். இப்படி ஊழியர்கள் பேசி அதனால் இடறின விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் அதை வெளி ஜனங்கள் அறிந்தால் ஊழியர்களை குற்றவாளிகள் என்று நினைத்து விடுவார்களே என்கிற குற்ற உணர்வினால் முதலில் உண்மை என்று நம்பின அதே ஊழியர்கள் அது மாதிரியான குற்றங்கள் தங்களிடமும் இருப்பதால் தங்களின் கௌரவத்திற்கும் கேடு என நினைத்து சபையை நடத்தும் பிரதான அப்போஸ்தலரிடம் நான் ஊழியர்களை குற்றம் பிடிப்பதாக அறிவித்தார்கள். நான் யூடியூபில் போடும் விஷயங்கள் உண்மையாக இருப்பதால் இன்னார் இப்படி செய்திருக்கே, இன்னார் இப்படி பேசியிருக்கே என்று அங்குள்ளவர்களிடம் போய் கேட்பார்கள். இப்படி பேசலாமா, இப்படி செய்யலாமா என்றும் கேட்பார்கள். அப்போது தாங்கள் செய்த குற்றத்தை இல்லை என்று மறுத்தாலும் இன்னும் இவர்கள் குற்றங்களை நான் வெளியிட்டு விடுவேனே, மற்றவர்கள் தங்களை அற்பமாக எண்ணுவார்களே என்கிற எண்ணத்திலும் அவர்களும் இதை பார்க்க கூடாது என்று சொல்லுவார்கள். இதை ஜோயல் ஐயாவிடமும் சொல்லுவார்கள். உடனே அவர் இந்த வீடியோக்களை யாரும் பார்க்காதீர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நல் மனசாட்சி உள்ளவர்கள் என்றால் சபையை நடத்துகிறவரிடம் உண்மையை அறிவித்துவிடு. இதற்கு ஒரு நிவாரணம் உண்டாக்கி சபையில் இப்படிப்பட்ட குற்றங்கள் இனிமேல் வராதபடிக்கு செய்யலாம். இதை இப்படி விசாரித்து தடுக்காவிட்டால் மற்ற ஜனங்கள் இடறுவார்கள், பாவங்களும் வர வர பெருகிக் கொண்டே போகும் என்று பாவத்திலிருந்து விடுபட வழி சொல்லி தந்திருப்பார்கள். இப்படி செய்தால் தாங்களும் குற்றவாளிகள் தான் என்று தங்கள் குற்றத்தை ஒத்துக்கொள்ள வேண்டி வரும் என்கிற கேடுகட்ட எண்ணத்தினால்தான் தங்கள் குற்றத்தை மறைக்க ரட்சிக்கப்படாத மற்ற ஜனங்கள் செய்வதை போன்று கேவலமாக தங்களை குற்றம் பிடிப்பதாக ஜோயல் ஐயாவிடம் அறிவித்தார்கள், அறிவிக்கிறார்கள். அதனால்தான் ஜோயல் ஐயா நான் போடும் வீடியோக்களை பார்க்க கூடாதென்றும் சொன்னார்கள். அவர்கள் இப்படி சொல்லி பார்க்கவில்லை என்கிற நஷ்டம் எனக்கு உண்டானாலும் உண்மை உறங்காது. எல்லாரும் சேர்ந்து ஒரு பொய்யை சொன்னாலும் ஒரே ஒரு ஆள் உண்மையை சொன்னாலும் உண்மையை சொன்ன ஒரே ஒரு ஆள்தான் மற்றவர்கள் மத்தியில் தோற்று போனாலும் கர்த்தரின் பார்வையில் விசேஷம். இந்த வகை ஊழியர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் 4வது அதிகாரம் 1வது வசனத்தில் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்கள் என்று ஒரு வகுப்பினரை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த வகை ஊழியர்களே இவர்கள். எனவே கவனமாக நடவுங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.